அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/4/2025 சித்திரை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. சூரிய உதயம் 6 மணி. சூரிய லக்னம் மேசம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இன்று எடுக்கும் முடிவுகள் நன்மை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கு. உங்களுடைய பணியின் தரத்தை உங்களுடைய திறமை பிரதிபலிக்கும். நீங்கள் பணிகளை விரும்பி மேற்கொள்வீங்க. உங்க துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வீங்க. உங்க துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வீங்க. அவருக்கும் பதிலுக்கு உங்களுடன் அன்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சேமிப்பதற்காக சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, பரபரப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. பணியை மேம்படுத்துவதற்கான வழியை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பு பிணைப்பு வலுப்படக்கூடியதாகவும் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் நீங்கள் இருவருமே மகிழ்ச்சியாக இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்புடன் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். அனைத்து விஷயங்களிலுமே சகஜமாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆறுதல் பெற முடியும். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உங்கள் துணை உடனான உறவின் பிணைப்பு பாதிக்கப்படும். பண பற்றாக்குறை காணக்கூடிய நாள். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக வங்கி இருப்பு சிறப்பாக பராமரிக்க இயலாது. கணுக்கால்களில் வலி காணப்படலாம். தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு காணக்கூடியதாகும். இதன் மூலம் சிறப்பாக உணர்வீங்க. உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் அமைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேணும். உங்களின் அஜாக்கிரதை காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பணியின் நன்மதிப்புகளை பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்துல சகஜமாக பேசுவீங்க. இதனால் கருத்து வேறுபாடு காணக்கூடியதாக இருக்கு. இந்த நல்லுறவை உருவாக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்கள் பொருளாதார பாதுகாப்பிற்காக நீங்கள் போதிய அளவு பணம் சேமிக்க வேண்டும். பண வரவு குறிப்பிட்ட வகையில் காணப்படாது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். நீங்கள் நல்ல முறையில் செயல்பட வேணும். வாழ்க்கையின் சரியான மற்றும் தவறான விஷயங்களை நீங்கள் பிரித்தறிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பிற்காக உங்கள் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீங்க. உங்களுடைய பணிகளை திறமையாக நீங்கள் மேற்கொள்வீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இனிமையான வாய்ப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமாக காணப்படும். இதனால் போதிய அளவு பணம் காணக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாள். எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீங்க. உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இடையில் ஏற்படும் தடைகளை நீங்கள் முறியடிப்பீங்க. இன்று பலன்கள் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுங்கள். இதன் மூலம் உங்களுடைய குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர இயலும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக விசுவாசமாக இருப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். பணம் அபரிவிதமாக காணக்கூடிய நாள். உங்களுடைய வங்கியிருப்பு நல்ல முறையில் பராமரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களுடன் ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, குழப்பமான எண்ணங்கள் காணக்கூடிய நாள். இதனால் உங்களுடைய கட்டுப்பாட்டை நீங்க இழக்கலாம். பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பக்தி பாடல்கள் கேட்பதன் மூலம் மன ஆறுதலை பெறலாம். பணியிடத்துல கடினமான சூழ்நிலைகளை நீங்க சந்திப்பீங்க. பணியில் உயர்வுக்காக திட்டமிட்டு பணியாற்ற வேணும். உங்க துணையிடத்துல நீங்க உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் அம்சத்தை பாதிக்கும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். குடும்ப நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. அஜீரண கோளாறுகள் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சரிவிகித உணவை உட்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கான தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைய இவற்றை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணியின் நல்ல பலன்கள் காண நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளை முடிப்பதை கடினமாக நீங்கள் உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் காணப்படலாம். இதனால் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். பணப்பற்றாக்குறை காணப்படும். உங்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கூடுதல் செலவுகள் காணக்கூடியதாக இருக்கு. இது தேவையற்ற செலவாக கூட இருக்கலாம். போதிய தூக்கமின்மை காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சி மூலம் நன்மையான விஷயங்களை நீங்க பெறுவீங்க. சிறந்த அதிர்ஷ்டத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நன்மை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாளை நீங்க இனிமையாக ஆக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியின் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே நெருங்கிய பிணைப்பு காணக்கூடியதாக இருக்கு. கணிசமான பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு நிலை உயர வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில விஷயங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற கவலைகள் காணக்கூடிய நாள். இதனால் மனக்குழப்பம் ஏற்படும். அதிக வேலைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறப்பாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நல்ல புரிந்துணர்வுக்கு இது மிகவும் அவசியம். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்று உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக இன்று உங்களுக்கு மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் இந்த மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று எழும் வேறுபாட்டை நீங்கள் தவிர்க்க பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடும் சூழ்நிலைகளுக்கேற்ப இன்று நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணியில் நீங்கள் சிறிது போராட்டங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பணிகளை அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உறவு உணர்ச்சி வசப்படக்கூடியதாகும். உறவின் மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேணும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். பணத்தை விழிப்புணர்வுடன் கையாள வேணும். கண் எரிச்சல் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்க வேணும். இன்று உங்களிடம் அமைதியின்மையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேணும். பிரார்த்தனையில ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம்.
பணிகள் அதிகமாக காணக்கூடிய நாள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணிகளை நேரத்தோடு முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேணும். பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் சிறிது வன்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்கலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கண் எரிச்சல் மற்றும் கண்வலி போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.